வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னன்னு கேட்டிங்கன்னா, நிறையா பேர் லவ் பண்ணிட்டு சுற்றிக்கிட்டு இருக்காங்க.
இதில் நிறைய பேர் லவ் ஃபெயிலியரும் ஆயிருக்காங்க.
அப்படி இருக்கையில் ஆண்களோட லவ் உண்மையானதா
இல்லை பெண்களோட லவ் உண்மையானதா?
வாங்க போய் மக்கள்கிட்ட போய் கேட்போம்.
வாங்க போய் கேட்போம். அண்ணே, பசங்களோட லவ் உண்மையானதா இல்லை பொண்ணுங்களோட லவ் உண்மையானதா?
பசங்களோட லவ் தான் எப்பவுமே உண்மையானது.
பொண்ணுங்களோட லவ்
அது பாதி தான் உண்மை, பாதி பொய் தான் இருக்கும்.
ஏன் ஏதாவது சொல்கிறீங்க?
ஏன்னா நான் மேரேஜ் ஆச்சு, ஆல்ரெடி I married.
சரி.
ஏன்னா அவங்க தேவைக்காக மட்டும்தான் பழகுவாங்க, மற்றபடி எதுக்குமே பெருசாக பழகிக்கிற மாட்டாங்க. கல்யாணம் முடிஞ்சிச்சு, அடுத்து இவங்க நம்ம ஹஸ்பண்ட் என்ன தேவைப்படுது, சரி இப்படி ஜுவல்ஸு இந்த மாதிரி தான் எதிர்பார்ப்பாங்க. ஆனால் நமக்கான அங்கீகாரமே நம்ம குழந்தை தான் அப்படின்னு நினச்சி நம்ம லவ் தான் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இருப்போம். அதனால நம்ம தான் ஃபஸ்ட்டு, நம்ம தான் பெஸ்ட்டு. ஆனால் பொண்ணுங்க எப்பவுமே அப்படி கிடையாது, சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன், நம்ம தான் எப்பவுமே ஃபுல் அண்ட் ஃபுல்லாக கரெக்டாக இருப்போம்.
சரி, நீங்கள் லவ் பண்ணிருக்கீங்களா?
லவ் மேரேஜ் தான் தலைவர்.
லவ் மேரேஜ் தானா?
லவ் மேரேஜ் தான்.
இப்போ பசங்களோட லவ் தான் உண்மையானது.
நம்ம லவ் பசங்களோட லவ் தான் எப்பவுமே உண்மையானது. அதுதான்.
ஆண்களோட லவ் அவங்க லவ் உண்மையானதா இல்லை பொண்ணுங்களோட லவ் உண்மையானதாம்மா?
பொண்கள் நம்பி லவ் பண்ணுறாங்கப்பா, ஆனால் ஆண்கள் ஏமாற்றிட்டு போயிடுறாங்க.
எதை வச்சுமா அப்படி சொல்கிறீங்க?
சில பேர் வசதி இருக்கிறவங்க ஏமாத்திடுறாங்க, வசதி இல்லாதவங்க சார் அந்த பொண்ணை கட்டிக்கலான்னு பார்க்குறாங்க. அதை யாரையும் நம்ப முடிய மாட்டேங்குது.
அப்போ பொண்ணுங்களோட லவ் வந்து உண்மை, ஆண்கள் வந்து ஃபேக்காக பண்ணுறாங்க, பொய்யா பண்ணுறாங்கங்கிறீங்களா?
ஆமாப்பா.
பசங்களோட லவ் உண்மையானதா இல்லை பொண்ணுங்களோட லவ் உண்மையானதா?
பசங்களோட லவ் உண்மையானது தான், பொண்ணோட லவ் உண்மையானது தான். ரெண்டு பேருமே என்ன பண்ண, சில வசதியான குடும்பத்தில் இது பண்ணிட்டாங்கன்னா சில நேரம் வந்து ஆம்பளையால் ஏமாற்றிடுறாங்க. பொம்பளை வசதியான கொஞ்சம் ஏழைகள் இதாக இருந்துச்சுன்னா சரி பணத்தை நம்பி வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த இதில் வந்து மாமியார் வீட்டில் வந்து இது பண்ணி விட்டுறாங்க. ரெண்டு பேர் மேலுமே இதாக இருக்குது, தப்பாக தான் இருக்குது.
ரெண்டு பேர் லவ்வும் பொய்ன்றீங்களா?
பொய்யை.
பையா welcome Bhaiya. Bhaiya, true and best love boys or girls?
True or best.
உண்மையான லவ் ஆணோட லவ்வா பெண்களோட லவ்வா?
ஆண் love boys.
Boys love. Bro, பசங்க லவ் உண்மையானதா பொண்ணுங்க லவ் உண்மையானதா ப்ரோ?
பசங்க தான்.
எப்படி சொல்கிறீங்க ப்ரோ பசங்க லவ் மட்டும் உண்மையானதுன்னு?
பசங்களை நிறையா லவ் பண்ணுறோம், அவங்க கழட்டி விட்டு போகிறாங்க.
பொண்ணுங்க தான் பசங்களை கழட்டிட்டு போகிறாங்க. பசங்க யார் பொண்ணுங்களை கழட்டி விடலைங்கிறீங்களா?
அது வாய்ப்பு இல்லை ப்ரோ.
ஏன் ப்ரோ இப்போ பசங்க லவ் மட்டும் பொண்ணுங்களுக்கும் அந்த இதெல்லாம் இருக்கும்ல, லவ் பண்ணுறது இந்த மாதிரி இதெல்லாம்?
அது ஒரு ஒரு தாளுக்கு அப்படி இருக்கு, மற்றவங்க அப்படி இல்லைல்ல ப்ரோ.
வந்து பசங்க மேலே லவ் பண்ணுவாங்க, பொண்ணுங்க கழட்டி விட்றாங்கிறீங்க.
ஆமாம் ப்ரோ.
அண்ணே, பசங்களோட லவ் உண்மையானதா இல்லை பொண்ணுங்களோட லவ் உண்மையானதா?
லவ்னால உண்மையானதான், பசங்க பொண்ணுங்கன்னா கிடையாது. ரெண்டு பேருமே உண்மையாக லவ் பண்ணுவாங்க. நான் அவங்க சுச்சுவேஷன் வந்து மாற்றிடுவோம்.
சுச்சுவேஷன் வந்து மாற்றிடுவாங்க. சரி, இதை வச்சு யார் உண்மையாக லவ் பண்ணுறா அப்படின்னு சொல்ல முடியுமா?
நான் 2 பேர்த்தையும் தான் சொல்லுவேன்.
ரெண்டு பேரும் சொல்லி
2 பேருமே தான். ஏன்னா ஒரு லவ்ன்றது வந்து பொதுவானது தான். அது எல்லா பேர் மேலேயும் இருக்கும். பட் எல்லாருமே உண்மையாக லவ் பண்ணுவாங்க. அவங்களோட சுச்சுவேஷன் வந்து மாற்றுறது, அதை எதுவுமே பண்ண முடியாது.
மாற்றிடுறாங்க. சரி, உங்களுக்கு எதாவது லவ் இருந்திருக்கானே ஸ்கூலில், காலேஜில் இந்த மாதிரி
ஆ, இருந்திருக்கு.
இருந்திருக்கா? இல்லை இப்போ பண்ணுறீங்களா?
இல்லை, அது பிரேக்கப் ஆயிடுச்சு.
பிரேக்கப் ஆயிடுச்சா? இப்போ கல்யாணம் முடிஞ்சா உங்களுக்கு?
ஆ, மேரேஜ்
மேரேஜ் முடிஞ்சுச்சு. அரேஞ்ச் மேரேஜா?
அரேஞ்ச் மேரேஜ் தான்.
சரிண்ணே. லவ்னாலே உண்மையானதுன்னு சொல்லி முடிக்கிறீங்க.
ஏன், உண்மையானது தான்.
ஓ, இப்போ லவ் பண்ணுறதெல்லாம் பார்க்குறீங்களே, இப்போ பசங்க லவ் உண்மையானதா பொண்ணுங்க லவ் உண்மையானதா ப்ரோ?
பசங்க லவ் தான்.
எப்படி சொல்கிறீங்க?
சீக்கிரம் கழட்டி விட்டு போயிடுவாளுங்க.
சீக்கிரம் நீங்கள் எதுவும் லவ் பண்ணியிருக்கீங்களா?
ஆ, பண்ணியிருக்கேன்.
உங்களுக்கு எதுவும் இந்த மாதிரி நடந்திருக்கா ப்ரோ?
ஆமாம் ப்ரோ, நடந்தது 2 தடவை.
அப்போ வந்து பொண்ணுங்க லவ்ங்கிறது ஃபேக்குங்கிறீங்களா?
ஆமாம் ப்ரோ.
பசங்களோட லவ் உண்மையானதா பொண்ணுங்களோட லவ் உண்மையானதா?
பசங்க
பசங்களா? எதை வச்சு சொல்கிறீங்க?
ட்ரூவாக இருப்பாங்க.
ட்ரூவாக இருப்பாங்க. இப்போ பொண்ணுங்க
ம். பொண்ணுங்க ஒரு சில இதில் மறைப்பாங்க.
மறைப்பாங்க.
ஆமாம்.
எப்படி சொல்கிறீங்க?
அனுபவிச்சிருக்கேன்.
அனுபவிச்சிருக்கீங்க. லவ் இருந்திருக்கா?
லவ்லாம் இல்லை, அது ஒரு இதில் இருந்துச்சு, லவ் மாதிரி இருந்துச்சு.
ஆ, எதில் இருந்துச்சு? லவ் மாதிரினா புரியல.
லவ் மாதிரி பண்ணேன், ஆனால் அவங்க வந்து இது பண்ணிட்டாங்க, இன்னொருத்தவங்கள.
ஓ, நீங்கள் லவ் பண்ணி ஒன் சைடு லவ்வா?
ஆ. ஆ, ஆமாம்.
அப்படியா? இப்போ திரும்பி அவங்கள்ட்ட போய் ப்ரப்போஸ் பண்ணிருக்கீங்களா?
இல்லை, அது பண்ணதில்லை.
பண்ணலையா? வேறவங்க ப்ரப்போஸ் பண்ணிட்டாங்களா?
ஆ, ஆமாம்.
வேற யார் லவ் பண்ணுறீங்களா இப்போ?
ஆ, இல்லை, அவ்வளோதான். இல்லை, லவ் பண்ணுறது.
இப்போ வந்து பொண்ணுங்களோட லவ் தான் வேஸ்ட்டுன்றீங்களா?
ஆமாம்.
பசங்களோட லவ் பெஸ்ட்டு.
பெஸ்ட்டு. ம்.
சரி ப்ரோ. நீங்கள் லவ் பண்ணால், சரி மேரேஜ் பண்ணால் லவ் மேரேஜ் பண்ணுவீங்களா அரேஞ்ச் மேரேஜ் பண்ணுவீங்களா?
Arrange marriage.
Arrange marriage.
தம்பி, பசங்களோட லவ் உண்மையானதா பொண்ணுங்களோட உண்மையானதா?
பசங்களோட லவ் பொண்ணுங்க லவ் தானே. லவ்ன்றது அவங்கள பொறுத்துண்ணே, உண்மையானது பொய்யானது. வீட்டில் பேரண்ட்ஸை பொறுத்து. பேரண்ட்ஸ் தான் லவ் பண்ணுறாங்க. ஆனால் அடுத்து சுச்சுவேஷனால கேர்ள்ஸ் தான். இப்போ நம்ம கூட பாய்ஸ்னால் எதிர்த்து பேசுகிறோம் வீட்டில், ஆனால் கேர்ள்ஸ்னால எதிர்த்து பேச முடியாது. அந்த ஒரு ரிலேஷன்ஷிப்னாலே உடையுது நிறைய ரிலேஷன்ஷிப். சரி, அதனால் பசங்களோட லவ் தானே உண்மையானது.
பொண்ணுங்க வந்து அவங்க அப்பா பேச்சை கேட்டு அவங்க அம்மா அப்பா சொன்னாங்கன்னா பிரேக்கப் பண்ணி விட்ருவாங்க.
விட்டு போயிடுவாங்க.
பசங்க வந்து அப்படி பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறீங்க.
ஆமாண்ணே. அதே தெரியுதா பிரேக் தேவையில்லாம லவ் பண்ணிட்டு பிரச்சனை தானே. முன்னாடியே அது வீட்டில் ஒத்துக்க மாட்டாங்கன்னா தேவையில்லாம லவ் பண்ணக்கூடாதுல்ல.
அதுதான் நான் கேட்க வந்தேன் உங்களுக்கு. அப்போ லவ் பண்ணக்கூடாதுல்ல, அப்போ பொண்ணுங்களோட லவ் உண்மையானதா இப்படி?
ஆமாம், உண்மையானதானே. ஆனால் என்னதான் இருந்தாலும் பேரண்ட்ஸு அவங்க தானே வளர்த்துருக்காங்க. அவங்க மேலேயும் தப்பு இல்லை. இருந்தாலும் அப்படி பசங்களை லவ் ரொம்ப கேர்ள்ஸ்.
பசங்களோட லவ் உண்மையானதா இல்லை பொண்ணுங்களோட லவ் உண்மையானதா?
2 பேருமே உண்மையா தான் லவ் பண்றாங்க. ஆனா அவங்க பண்றத பொறுத்து இருக்கு.
பண்ணுற பொறுத்த இருக்கு. இல்லை யாரை சொல்கிறீங்க?
ஆமா.
யாரோட லவ்?
பொண்ணுங்களும் உண்மையா தான் லவ் பண்றாங்க. பசங்களும் உண்மையா தான் லவ் பண்றாங்க. ஆனா மேக்ஸிமம் வந்து பசங்கள தான் சொல்ல முடியும். பொண்ணுங்களும் உண்மையா லவ் பண்றாங்க. ஆனா அது ஃபேமிலி சிச்சுவேஷனுக்காக அவங்க மாறிர்றாங்க. அவ்வளோதான்.
அப்படியா?
ஆமா.
அப்போ பசங்களோட லவ் தான் உண்மையானதுன்றீங்களா?
உண்மையானது தான்.
சரி.
நானே அப்படி சொல்றேன்னு நெனைக்க வேணாம்.
இல்லை இல்லை, உங்களுக்கு
பொண்ணுங்களோட லவ்வும் உண்மையான இது இருக்கு. ஆனா மேக்ஸிமம் பார்த்ததுல பசங்களோட லவ்வும் உண்மை.
என்ன என்ன
ஆமா, இப்ப சொன்னதே சொல்லுவோம், நல்லா தான் இருக்கு.
சொல்லியா? ஏய்,
அண்ணே சொல்லுங்கண்ணே. அண்ணே வணக்கம்ண்ணே. சொல்லுங்க.
பொண்ணு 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 இருக்காங்க ஒருங்க.
இப்போ லவ் பண்ணுறதெல்லாம் பார்க்குறீங்களா எல்லாரும்? பசங்க லவ் உண்மையானதா பொண்ணுங்க லவ் உண்மையானதானே?
நிறையா பார்க்குறோம் நாங்கள் வந்து. ஆனால் பசங்க இன்னைக்கு கரெக்டாக ஒரு பிள்ளைய கூட்டு வராங்க. அந்த அதே பசங்களை விட்டுட்டு இன்னும் அந்த பிள்ளைங்க என்ன பண்ணுது, வேறு பசங்களை கூட்டு வந்துடுது. பர்சை பார்க்குது, மனசை பார்க்க மாட்டுது பிள்ளைங்க வந்து.
இது மூலியமா என்ன செய்யும்? பசங்க உண்மையானதா பொண்ணுங்களை உண்மையானதானே?
பசங்க தான் என்னை பார்த்து பசங்க தான் உண்மையாக இருக்காங்க.
டெஃபினட்டாக பசங்க தான் உண்மையானதுங்கிறீங்களா?
அது கன்ஃபார்மாக.
பொண்ணுங்களை வந்து ஏமாத்துறாங்கங்கிறீங்க.
அது ஏமாத்துறாங்க அப்பப்போ. அதான் சொல்கிறேன், பணம் இருந்தால் இன்றைக்கி என்கிட்ட பணம் உங்கள்கிட்ட இருந்தால் அது நாளைக்கு உங்கள்கிட்ட.
நீங்கள் எதை லவ் பண்ணிருக்கீங்களாண்ணே?
அதெல்லாம் நிறையா போயிடுச்சுங்க. இதை எதுக்கு
நீங்கள் உண்மையாக லவ் பண்ணீங்களாண்ணே?
நான் உண்மையை தாங்க லவ் பண்ணிக்கிருக்கேன். என் ஒய்ஃப் வந்து உண்மையத்தை லவ் பண்ணி கல்யாணம் முடிச்சிட்டேன்.
சரிங்க.
கல்யாணம் பண்ணிட்டேன்.
லவ் மேரேஜ் ஆனே?
லவ் மேரேஜ் தான் எனக்கு வந்து. நான் பார்த்த அளவுக்கு சொல்கிறேன், நான் லவ் பண்ணி ஏமாறல, நான் பார்த்த அளவுக்கு சொல்லிக்கிறேன். ஏன்டா நான் ஏறி வர்ற பசங்களை பார்த்தோம்டா நிறையா வந்து புலம்புறாங்க பசங்க வந்து. நிறையா புலம்பிக்கிட்டு வச்சுக்கிட்டு பெரிய இந்த மாதிரி நான் ஏமாத்திட்டு ஒரு பையன்லாம் வந்து ஒரு பொண்ணு காலில் விழுகிறியான் வந்து பசங்க. அண்ணே ஏன் ஏமாத்துற, என்னை பிடிக்கலையான்றியான். ஏய் போடா உன்னை பிடிக்கலன்னு பார்த்தா இப்போ பைக் வருது, இப்படி தூக்கணும்னு ஒரு பைக் வருது, அந்த பைக்கில் ஏறணும்னு சொல்லுதுங்க. எக்ஸல் இந்த டிவிஎஸ் வண்டியில் பார்த்தா ஏற மாட்டுதுங்க.
பின்னாடி கவுந்து விட்டாங்க.
இப்போ பசங்களை வந்து உண்மையானது, பொண்ணுங்க ஃபேக்குங்கிறீங்க.
கண்டிப்பாக.
ஓகே மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குங்கிற நம்புகிறோம்.
மீண்டும் இன்னொரு நல்ல வீடியோல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் periyakulam YouTube Channel.
உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் periyakulam pasanga YouTube channel. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.